இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசு சிந்தனை: இயேசுவின் பெயரால் பேய் ஓட்டியவர். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 9, இறை சொற்றொடர்கள் 38 முதல் 40 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவை பின்பற்றாத ஒருவரின் பேய் ஓட்டும் பணி பற்றிய நிகழ்ச்சி இது. கிறிஸ்தவ சமயத்தை சாராத பேய் ஓட்டிகளை பற்றிய ஒரு சிந்தனை தான் இங்கே உள்ளது. இயேசுவின் பெயரை பயன்படுத்தி இவர்கள் செயல்பட்டதுதான் இங்கே விமர்சனம் பெறுகின்றது. ஆனால் இங்கே இயேசு வெளிப்படுத்தும் ஒரு பரந்த மனப்பான்மை நமக்கு வியப்பை ஏற்படுத்துகிறது. இயேசுவின் பெயரால் செயல்படுகின்றவர்கள் இயேசுவை பின்பற்றாவிட்டாலும் அவர்கள் இயேசுக்கு எதிராக பேச மாட்டார்கள் என்றும், இன்னும் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக கிறிஸ்தவர்களுக்கு இவர்கள் உதவி புரிந்து கைமாறு பெறுவர் என்றும் பெருந்தன்மையுடன் இயேசு பேசுகிறார். தொடக்க கால திரு அவையில் வேத கலாபனையின் போது பிற இனத்தார் பல கிறிஸ்தவர்களை காப்பாற்ற மேற்கொண்ட முயற்சிகளின் எதிரொலியே இப்பாடம் என்பது சில ஆசிரியர்களின் கருத்து. திரு அவைக்கு புறம்பே உள்ளவர்கள் பல இன்றும் இத்தகைய மனநிலை கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தின் இயேசுவின் உளவியல் முதிர்ச்சியையும் பரந்த மனநிலையும் கண்டு வியக்கின்றோம். இயேசுவை சாராத அவரது சீட என்று ஏற்பிசைவு செய்யப்படாத ஒரு மனிதர் இயேசுவின் பெயரால் பேய்கள் ஓட்டினார் என்பதே மிகவும் வியப்பான ஒரு செய்திதான். இயேசுவின் பெயருக்கு எத்தகைய ஆற்றல் இருக்கிறது என்பதற்கு இதைவிட சிறந்த சான்று வேறென்ன தேவை? அவர்களை தடுக்க பார்த்தோம் என்று சீடர்கள் சொன்னபோது இயேசுவின் பதில் அவர்களை மட்டுமல்ல நம்மையும் வியக்க வைக்கிறது. தடுக்க வேண்டாம், என் பெயரால் வல்ல செயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார் என்று தன்னம்பிக்கையுடன் இயேசு கூறுகிறார். குறுகிய மனம், பொறாமை, தன்னம்பிக்கையின்மை இவற்றை அடித்து நொறுக்கிவிட்டு பரந்த மனதையும் தன்னம்பிக்கையும் இயேசு வெளிப்படுத்துகிறார். நமது திறமைகளை, கொடைகளை பிறரோடு பகிர்ந்து கொள்ள தயங்கும் நமக்கு இயேசு பாடம் கற்றுத்தருகிறார். பிறரும் நம்மை போல நல்ல பணிகள் ஆற்றட்டும், நற்பெயர் வாங்கட்டும் என நினைப்பவரெல்லாம் இயேசுவின் நல்ல சீடர்கள். நாம் அவ்வாறே முயல்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நல்லது யார் செய்தாலும் ஊக்கப்படுத்துகின்றேனா? நான் திறந்த மனநிலையுடன் நல்லவற்றை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் என்னிடம் உள்ளதா? இயல்பாக பிறரன்பு பணிகளை கைமாறு கருதாமல் செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நல்லது யார் செய்தாலும் ஊக்கப்படுத்தவும், திறந்த மனதோடு நல்லதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் பெற்றுக்கொள்ளவும், இயல்பாக பிறரன்பு பணிகளை கைமாறு கருதாமல் செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.